ம், சரியா இருக்கு. என்னங்க இங்க வாங்க. இவ ஒருத்தி வீட்டுல இருந்தா நிம்மதியா இருக்க விட மாட்டா. இங்க வாங்குங்க. ஏங்க காதலுக்கு கண்ணு இருக்கா இல்லையா?
காதலுக்கு கண்ணு இல்லடி.
அத்தை நான் உங்ககிட்டயே கேட்டேன், உங்க பையன் கிட்ட தானே கேட்டேன். நீங்க எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி மூக்க நுழைக்கிறீங்க?
கேரு, என் பையனை கேட்டாலும் அதே தான் சொல்லுவான்.
என்ன சொல்றீங்க?
ம்ம். அந்த காதலுக்கு மட்டும் கண்ணு இருந்தா உன்ன மாதிரி ஆட்டக்காரி அடங்காப்பிடாரிய வீட்டுக்கு மருமவளா கூட்டிட்டு வந்திருப்பானா என் மவன்?
என் மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் எங்க அம்மா இறக்கி வச்சிருச்சு.
அத்தாடி.
சாச்ச புட்டால என்னைய.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்ம வீடியோ போடக்கூடிய ஆப் வந்துட்டு ஒரு சில நாட்களாகவே ஒர்க் ஆகலை. அது வந்து நாங்கள் மெயில் பண்ணி கேட்டப்பையும் அவங்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும், இல்லைன்னா செவன் டேஸ் கூட ஆகும் கிளியர் ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது நம்ம சேனலுக்கு மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி வீடியோ போடக்கூடிய நிறைய சேனல்ஸ்க்கும் இதே ப்ராப்ளம் தான் ஓடிட்டுருக்கு. ஸோ உங்களை யாரையுமே காத்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வேறு ஒரு ஆப் யூஸ் பண்ணி நம்மளுடைய கண்டென்ட் வந்துட்டு வேறு மாதிரி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் தான் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லணும். ஏன்னா ஆப் சரியானோடனேயுமே நம்மளோட ஸ்டோரி உடன்பிறப்பு வந்து கண்டினியூ பண்ணுவோம். அதில் நிறைய திருப்புமுனைகள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இனிமேல் வர எபிசோட்ஸில் இருக்குது. பட் ஆனால் நமக்கு அந்த ஆப் ஒர்க் ஆகாதனால தான் நம்ம அதனால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலுமே இப்போது நம்ம வேறு ஒரு ஆப்பில் வந்துட்டு வேறு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணி ஒரு சும்மா ஒரு காமெடி ஃபன்னாக வந்துட்டு அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கோம். இதுக்கு நீங்கள் தான் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லணும். ஓகே கைஸ், எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அதை ஏற்ற மாதிரியே அதை நாங்கள் பண்ணுறோம்.